சமூகம் எதுனா பெண் சமூகம். சாதிக்கு அப்பாற்பட்டு உயர் சாதியிலே இருக்கக்கூடிய பெண்களும் பல்வேறு விதமான அடக்குமுறையை சந்தித்தார்கள். ஒரு காலத்துல சதி உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு ஒரு பழக்கம் இருந்தது. கணவன் செத்துட்டானா அந்த பெண்ணை, குழந்தையா இருந்தாலும் சரி எந்த நிலையில இருந்தாலும் சரி, கணவன் செத்தாருன்னா அப்படியே உடன்கட்டை ஏற்றுவாங்க. பெண்கள் சமையல் அறையை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்ற ஒரு காலகட்டம் இருந்தது. பெண்களுக்கான நிதி, அவங்களுடைய சுயமா சம்பாதிக்கக்கூடிய உரிமையெல்லாம் இல்லை அப்படின்ற ஒரு காலகட்டம் இருந்தது. பெண்கள் என்றாலே தீட்டு, பெண்கள் என்றாலே ஒதுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னு அடக்குமுறை செய்த காலகட்டம் இருந்தது. நம்ம எல்லாம் இன்றைக்கு சுயமரியாதை உணர்வோடு ஆணுக்கு பெண் இங்கே சமம் என்று இந்த வாழ்விலே பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் நம்ம எல்லாம் கைபிடித்து இந்த சமூகத்திலே ஒருபடி மேலே நம்மை ஏற்றி அமர வைத்தது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். அதன் வழியிலே வந்த பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அவர் வழியிலே இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களது வணக்கத்துக்குரிய முதல்வர். பார்த்து பார்த்து செய்யறதெல்லாம் பெண்களுக்கு. இன்றைக்கு எந்த ஒரு பெண்ணும் எந்த பேருந்துலையும் ஏறி உரிமையா உங்க அப்பா வீட்டு பேருந்தா அப்படின்னு ஒரு கேட்ட காலம்லாம் போய், ஆமா இது எங்க அப்பா வீட்டு பேருந்து, எங்கள் அப்பன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்க அப்பன் ஸ்டாலின் வீட்டு பேருந்து இது, நாங்க ஏறுவோம் பயணிப்போம், எங்களுக்கு இலவசம் அப்படின்னு பெண்கள் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். எதற்காக பார்த்து பார்த்து பெண்களுக்கு பண்றாரு? மகளிர் உரிமை தொகை. இன்றைக்கு பெண்கள் ஆண்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு சண்டே, ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்கள் வீட்டில் பொதுவாக சொல்ற வார்த்தை என்னன்னா, என்னை எதுவும் தொல்லை பண்ணாதீங்க, நான் வாரம் முழுக்க உழைக்கக்கூடிய உழைச்சிட்டு இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு விடுமுறை, எனக்கு இந்த நாளில் எந்த ஒரு தொல்லையும் எந்த ஒரு வேலையும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றதை நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த சமூகத்துல பெண்களுக்கான அந்த விடுமுறை என்பதே இல்லை, பெண்களுக்கான விடுமுறை என்பதும் இல்லை, பெண்களுக்கான அந்த வேலை பங்களிப்பை பாராட்டி அவங்களுக்கான ஒரு நிதியை கொடுக்கிற பழக்கமும் இல்லை. குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஆண்கள்லாம் பார்க்கலாம், எல்லா ஆம்பளைக்கும் மேல ஒரு சட்டை, சட்டையில ஒரு பாக்கெட்டு, கீழே ரெண்டு பாக்கெட்டு, பின்பக்கம் முன்பக்கம் பாக்கெட்டா இருக்கும். பெண்களுக்கு இந்த புடவையில என்ன இருக்காது, பணம் வைக்கக்கூடிய அந்த பை இருக்காது. காரணம் என்னன்னா, அடிப்படையிலே பெண்களுக்கு நிதியை கையாளக்கூடிய திறமை இருக்கக்கூடாது என்ற ஒரு திட்டமிட்ட ஒரு காலகாலமா திணிக்கப்பட்ட ஒண்ணு. அப்பேற்பட்ட சமூக அடமு அடக்குமுறையை தாண்டி இன்றைக்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய முதல்வர் பெண்களுக்கான உரிமை தொகை ஆயிரம். இன்றைக்கு ஒவ்வொரு மகளிரும் இன்றைக்கு சமீபத்தில் சமூக வலைதளத்துல ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். ஒரு அம்மா சொல்றாங்க, எங்களுக்கு மாதம் பதினஞ்சு ஆனா எங்களுடைய அண்ணன் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துறாரு, இதனால நான் போயிட்டு யார்கிட்டயும் கையேந்த வேண்டிய நிலைமை இல்லை. எனக்கு ஒரு வேணும், எனக்கு ஒரு தேவை, எனக்கு ஒரு ஆசைப்பட்டதை நான் வாங்கி சாப்பிடணும். எனக்கு அடிப்படையில ஒரு மாதவிடாய் காலத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு நாப்கின் வாங்கணும்னா கூட நம்ம ஒரு ஆணுடைய கையை ஏந்தக்கூடிய நிலைமை மாறி இன்றைக்கு ஒவ்வொரு மகளிரும் ஒவ்வொரு அடித்தட்டு மக்களும் அந்த மக்களுக்கு உரிமை தொகையாக உங்களது அண்ணன் எங்களது முதல்வர் தலைவர் தளபதியார் அவர்கள் உரிமை தொகையை வழங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமா, கல்லூரியிலே படிக்கக்கூடிய பெண்கள், கல்லூரியிலே படிக்கக்கூடிய பெண்களுக்கு அரசு பள்ளியிலே படித்து கல்லூரி செல்லக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை, தமிழ் புதல்வர் திட்டம். இன்றைக்கு நான் முதல்வன் என்ற திட்டத்தின் மூலமாக பல்வேறு அடித்தட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு சமூக மேம்பாட்டு திட்டம் போல கொண்டு வந்து அந்த திட்டத்தின் வளர்ச்சியாக அந்த திட்டத்துடைய ஒரு வெற்றியாக இன்றைக்கு பார்க்கிறோம். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அதிலே பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட தோழர்களே.